Hello friends, welcome to Vedasview. இன்னைக்கு நாம் Navabhashanam Murugan கோவிலில் இருக்கோம். நேற்றைய பதிவில் Murugan பற்றிய, Navabhashanam Murugan பற்றிய பல அரிய செய்திகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு நாம் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களுடைய சன்னதிகளையும் தரிசனம் செய்ய போகிறோம். கூடவே திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வர்றது எதற்காக அப்படின்ற பல அரிய தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம கேட்க இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். பாதரசலிங்கம் குறித்து புரோகிதர் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காரு. அதை நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் பாதரசலிங்கத்துக்கு வலது புறமாக இருக்கக்கூடிய அகத்திய மாமுனியை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். பெரிய பாம்பினுடைய மேலே அமர்ந்து காட்சி கொடுக்கிறார் அகத்தியர். இவரை வணங்கிட்டு பாதரசலிங்கத்திற்கு இடதுபுறமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய துர்கை அம்மன் சன்னதியை தரிசனம் செய்வோம். அம்பிகையினுடைய சிரசு மட்டும் வைக்கப்பட்டு அம்மச்சார் அம்மன் அப்படின்ற பெயரில் அம்பிகை ரொம்ப பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி தராங்க. கவலை அப்படின்னு வர தன்னுடைய பக்தர்களுக்கு அவர்களுடைய கண்ணீரை துடைத்து தாயாக இருந்து கருணையோடு அருள்பாலித்து கொண்டிருப்பவள் அம்மச்சார் அம்மன். தன்னுடைய அகண்ட விழிகளால் அகிலத்தையே ஆட்சி செய்யக்கூடிய பார்வதி அம்மன், அதாவது அம்மச்சார் அம்மனாக இங்கு வீற்றிருந்து நமக்கு அருள்பாலிக்கின்றாள். இந்த கோவில் எழுப்பும் பொழுது புற்று இருந்ததாகவும் அதனால் நாகசிலை நிறுவப்பட்டதாகவும் சொன்னாங்க. அதே மாதிரி 27 நட்சத்திரங்களுக்கான 27 நாகசிலைகள் இந்த இடத்துல நிறுவப்பட்டிருக்கு. இதனுடைய இன்னும் விரிவான தகவல் நமக்கு தெரியணும் அப்படின்னா புரோகிதரிடைய நம்ம இன்னொரு வீடியோ ஏதாவது எடுக்க முடிஞ்சது அப்படின்னா அவர் சொல்ல நம்ம கேட்கலாம். இன்னைக்கு இந்த இடத்துல 27 நட்சத்திரங்களுக்கான 27 நாக சிலைகள் இருக்கு அப்படின்ற தகவலோட இந்த நாக சிலைகளை நாம் தரிசனம் செய்துட்டு பைரவரை நாம் தரிசனம் செய்ய போகிறோம்.
இங்கே அடுத்ததாக நாம் வடபழனி சித்தருடைய சன்னதியை தரிசனம் செய்ய போகிறோம். வடபழனி சித்தருடைய சன்னதிக்கு வெளியில் தட்சிணாமூர்த்தி சன்னதியும் ஷீரடி சாய்பாபா சன்னதியும் வச்சுருக்காங்க. இப்போ நாம் வடபழனி சித்தரை தரிசனம் செஞ்சுட்டு அடுத்ததாக நம்ம மேல் தளத்துக்கு போக போகிறோம். இந்த கோவில் வந்து 2 தலங்களாக வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கீழ்த்தளத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லா தெய்வ சன்னதிகள் எல்லாமே தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக நம்ம மேலே இருக்கக்கூடிய நவபாஷாண முருகன் சன்னதியை நோக்கி போயிட்டுருக்கோம். பூமி மனை வாங்க விற்க ஏற்படக்கூடிய தடைகள்லேருந்து எப்படி சரி செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் இன்னும் பல தகவல்களையும் புரோகிதர் சொல்ல நேற்றைய வீடியோவை தொடர்ந்து கேட்போம்.
கீழே அதே மாதிரி இருக்கக்கூடிய சிவன் பார்த்தீங்கன்னா பாதரசத்தினால் செய்யப்பட்ட சிவலிங்கம். அவர் பாதரசம் வந்து பார்த்தீங்கன்னா திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதை ஒரு துளி கீழே இருந்துச்சுன்னா அது பல துளியாக இருக்கு போடும், அதை மறுபடியும் ஒன்றும் சேர்க்க முடியாது. அப்படியேப்பட்டது அந்த மூலிகையினால அதை ஒன்றாக்கி இறைவனால செஞ்சிருக்கிறாங்க. 2.5 அடி உயரத்துல. இந்த சுவாமி முன்னாடி நிற்கும் போது நமக்கு தொழில் ஸ்தானமோ குடும்ப ஸ்தானத்துல எதிரிகள் இருந்தாலும் விலக்கக்கூடிய தன்மை அந்த பாதரச லிங்கத்துக்கு உண்டு. எப்படி ராமாயணத்துல வந்து சுக்கிரீவனை நேருக்கு நேராக எதிர்க்க முடியாது, அவர் வாங்கின வரம் அந்த மாதிரி யார் நின்று சண்டை போட்டாலும் அவங்க களத்துல பாதி இவர் வாங்கிக்குவார். மறைஞ்சிருந்து அவங்களோட காரணம் அதுதான். தர்ம யுத்தத்துல அது தர்ம நீதினு இருக்கின்றதால ராமர் அந்த இது கையில் எடுத்தாரு. அந்த சப்ஜெக்ட் பேசுறாங்க. அதே போலதான் அந்த சுவாமி முன்னாடி நின்னோம்னா நமக்கு பிரார்த்தனை பண்ணிட்டா போதும். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ குடும்பஸ்தானத்துல நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனைகள் உண்டாக்குதுன்னு சிலர் இருந்தாலும் அவங்களா விலகி போயிடுவாங்க. விசேஷ நாள்ன்றதுனால இந்த கோவிலை பத்தி இன்னும் நிறைய விஷயம் சொல்ல முடியல. தரிசனம் பண்ணிட்டே வாங்க. கீழே இருக்கிற ஒரு வடபழனி சித்தர் பார்த்தீங்கன்னா மௌனம் குருவா இருக்கிறார், அமைதியா இருக்கிறார். நம்ம என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு இருப்பாரு. வியாழக்கிழமை அதுக்கு ரொம்ப விசேஷம். அத்தனை வியாழக்கிழமை மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமையில குரு ஓரை அப்படின்னு சொல்லக்கூடிய 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் அவருக்கு சித்தருக்கு பூஜை நடக்கும். அன்னைக்கு நீங்க உங்க கையால உள்ள போய் சித்தருக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம். ஒரு சொம்புல பால் கொடுப்பாங்க. முடிஞ்ச பிறகு அன்னதானம் இருக்குது. அதே மாதிரி பௌர்ணமி இரவு பார்த்தீங்கன்னா அந்த சித்தருக்கு அக்னி பூஜை அப்படின்னு சொல்லி ஜுவாலாமுகி அம்பாளை உத்தேசிச்சு அக்னி பூஜை நடந்துட்டு இருக்கு பௌர்ணமி போது. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த சித்தர்கள்லாம் அருரூபமா வந்து இந்த இறைவனை தரிசிக்கிறதா இந்த கோயில் ஒரு ஐதீகமா இருக்கிறதுனால அன்னைக்கு நாம வரும்போது இந்த இறைவனை இன்னைக்கு பார்க்கறத 100 மடங்கு தேஜஸோட அன்னைக்கு பார்க்க முடியும் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா அந்த மூலிகைகள்லாம் பௌர்ணமி தான் ரொம்ப விருட்சம் அப்படின்னா மரம் வெளியே வரக்கூடிய ஒரு தன்மை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான். திருவண்ணாமலை கிரிவலம் ஏன் பௌர்ணமி உத்தேசிச்சு வச்சாங்க? எத்தனையோ நாட்கள் இருக்கு. திங்கக்கிழமைனா சிவனுக்கு ரொம்ப விசேஷ நாள், சோமவாரம் சொல்லுவாங்க. ஆனா பௌர்ணமியை நிறைய மூலிகைகள் இருக்கு, எல்லாம் பூமிக்குள்ள இருக்கு. பௌர்ணமி நிலவு படும்போது தான் அது எல்லாமே விருட்சமா வெளியே வரும். அது வந்து அந்த 12 மணி நேரத்துல அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த தென்றல் காற்றோட காற்றுல தவழ்ந்து வரும்போது நம்ம சுத்தி வரும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நவ துவாரங்களும் ஓப்பன் ஆகும். நம்ம நடக்க ஆரம்பிச்சோம்னா கண்ணு காது மூக்கு வேர்வை வரும்போது அந்த ஸ்கின்னிலிருந்து வெளியே வரும்போது மறுபடியும் அந்த சில்லஸ் காற்று உள்ளே போகும்போது அது மூலிகை காத்தா போறதுனால நமக்கு அந்த வியாதியும் குணமாகுது. மனசும் இறைவனோட ஒன்றி போகும்போது ஆத்மா பலமும் கிடைக்குது, தேக பலமும் கிடைக்குது. அதனால கிரிவல பாதையை பெரியவங்க அப்போ வரும்போது கதர் சட்டை அணிஞ்சு சுற்றி வாங்கன்னு சொன்னாங்க. இந்த கலியுகம் முடியும் போது இந்த சுவாமியோட அவதாரம் பூஜை பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட இங்கே வாங்கிக்குவாங்க. இதுதான் பண்ணணும், அதுதான் பண்ணணும், இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க சித்தர்களுடைய வழித்தோன்றல் பிரகாரம் வரக்கூடிய கோவில் இது.
இந்த வீடியோவில் நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால இந்த பகுதி மட்டும் கட் பண்ணிவிட்டு புரோகிதர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதாவது பூமி விற்கிறதுக்கு தடைகள் நிறைய இருந்தது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து மஞ்சள் தண்ணியை வந்து அந்த பூமியில் தெளிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து பிடி மண்ணை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அதாவது சிவப்பு நிற துணியில் கட்டி எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்றத அவரே சொல்கிறாரு. தொடர்ந்து பாருங்கள்.
அங்காரகன் பூமிக்கு அதிபதி யாரா இருக்கக்கூடிய அங்காரகனுடைய பிடித்தமான தானியம் பார்த்தீங்கன்னா துவரை, முழு துவரையை ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வர சொல்லுவோம். ரெண்டு இதுல ஒரு மூட்டை மண், ஒரு பிடி மூட்டை, துவரை ஒரு கால் மூட்டை, ரெண்டுத்தையும் கையில் எடுத்துட்டு வந்து 9 முறை பிரகாரம் வலம் வந்து சுவாமி பாதத்துல சேர்த்துவாங்க. என்னுடைய பூமி பிரச்சனையை தீர்த்து கொடு, இல்லை பூமி வேணும்னும் போது துவரையை மட்டும் சிகப்பு துணியில கட்டி எடுத்து வந்து பண்ணும்போது சீக்கிரம் அவங்களுக்கு அந்த பூமி பிராப்தம் கிடைக்கும். ஜாதக ரீதியா திருமண தடைகள், புத்திரபாகியம் இல்லை அந்த மாதிரி இருக்கும்போது ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து ஜாதகம் ஜெராக்ஸ் இருந்தால் கூட எடுத்துட்டு வந்து சுவாமியோட விசாரணை பண்ணிட்டு போகும்போது திருமண தடைகளும் சீக்கிரம் கிடைக்கும். புத்திரபாகியம், தொழில் ஸ்தானம், உத்தியோகத்துல சார்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இங்க கிடைக்கும்.
கந்தனை தரிசித்தால் கடுகளவும் துயரில்லை அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் இந்த வீடியோ மூலமாக நவபாஷான முருகனை தரிசனம் செஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சென்னையில் மலையம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நவபாஷான ராஜ முருகன் கோவிலுக்கு எப்படி வரணும் அப்படின்ற லொக்கேஷன் மேப் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இங்கே நவபாஷான முருகன் கிட்ட வரும்பொழுது என்னெல்லாம் அற்புதங்கள் நடக்குது, என்னெல்லாம் துயரங்கள் நீங்குது அப்படின்ற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்களுக்கும் வந்து தெரியணும், தெரியப்படுத்தணும், அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.